ரெண்டு, மூணு ஜோசியக்காரங்க வந்து சொன்னாங்க, யாரோ ஏதோ உங்களுக்கு செய்வினை பண்ணிட்டாங்க. அது நிஜம்னு தெரிய ஆரம்பிக்கும் பொழுது தான்
ம், ம்.
சூசைடல் டெண்டன்சிலாம் இருக்கு அப்படின்னு எண்ணம் வந்து நான் ஏழு முறை ட்ரையும் பண்ணியிருக்கேன்.
சோ அந்த எண்ணம் வந்தது உங்களுக்கு?
கடவுள் டிசைட் பண்ணியிருந்தாரு நான் இன்னும் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு என்னுடைய கடவுள், என்னுடைய மதம், என்னுடைய மனம் எல்லாமே வந்து மாறிடுச்சு. நானும் பரத்தும் Divorce பண்ணக்கூடாதுன்னு, அதனால நாங்கள் Divorce பண்ணல. இதுல வந்து வெக்கப்படுறதுக்கோ பயப்படுறதுக்கோ ஒண்ணுமே இல்லையே. பில்லி சூன்யம்ங்கிறது நிஜம் அப்படின்னு எனக்கு வந்து அப்பதான் தெரிய ஆரம்பிச்சது. எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ஒரே தீர்வு வந்து ஜீசஸ் தான்னு எனக்கு இன்னைக்கு தெரியும். யாருமே யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி இவங்கள தான் நீங்க கடவுளா ஏத்துக்கணும்னு சொல்ல முடியாது, கணவனா ஏத்துக்கணும்னு சொல்ல முடியாது.
ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டீங்க. டுவெண்ட்டி டூ, டுவெண்ட்டி த்ரீலயே கல்யாணம் பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா உங்களோட லைஃப்ல ஒரு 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 சேஞ்ச் ஓவர் இருந்தது நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஆஸ் அ ஃபேனா வந்து நிறைய பேருக்கு வந்தது வந்து சடனா வந்து டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டாங்க கம்ப்ளீட்டா. இங்க ஒரு ஆக்ட்ரஸா இருக்கும்போது வேற மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. ஆஃப்டர் marriage வந்து சடனா ஒரு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னு. இந்த ஒரு ஒரு இருக்கும் இல்லையா? என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு பரிதவிப்பு. அது எல்லாருக்குமே இருந்துச்சு. ஸோ என்ன நடந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே
நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு டிப்ரெஷன் இருந்ததே தெரியும். யாருக்குமே வந்து என்னை பார்த்த உடனே யாருக்கும் தெரியாது, கண்டுபிடிக்க முடியல. நான் வெளியில வந்து கேமரா முன்னாடியோ மக்கள் முன்னாடியோ ஃபேமிலி பீப்புள் முன்னாடியோ பிலு பிலுன்னு அழுற பொண்ணெல்லாம் நான் கிடையாது.
உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பீங்க நீங்க.
ஆ எனக்கு கடவுள் முன்னாடி அழுவேன், பெட்ரூம்குள்ள அழுவேன். Because ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா, நீங்க சிரிச்சீங்கன்னா உலகமே உங்களோட சிரிக்கும், நீங்க அழுதா தனியா தான் அழணும். ஸோ எப்பவுமே இந்த வந்து இந்த சோகம் அப்படிங்கிறது வந்து it's not fan ஃபேவரட்லாம் கிடையாது. சும்மா உட்காந்து அழுதுகிட்டு அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி நம்மளால அதுக்கு என்ன சொல்யூஷன் கொண்டு வர முடியும்னு பார்க்கணும் தவிர வெறும் புலம்புறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? ஸோ அந்த மாதிரி தான் வந்து வளர்த்தாங்க என்ன. ஸோ அந்த டிப்ரெஷனுங்கிறது எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியல. I am not a person to get easily depressed. Psychiatrist, psychologist இவங்க கிட்டலாம் போனப்போ கிளினிக்கல் டிப்ரெஷன்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. I was not clinically depressed. டிப்ரெஷனுங்கிறது ஒரு கண்டிஷன் எப்படின்னா, காரணமே இல்லாமல் டிப்ரெஷன் ஆகும்போது தான் டிப்ரெஷன் ப்ராப்ளம். ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க, ஒரு தோல்வி வந்துருச்சு, ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா obviously human reaction is to feel depressed and that's okay.
ம், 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 ம்.
So அந்த மாதிரி ஒரு எனக்கு தேவையே இல்லாமல் டிப்ரெஷன் வந்தப்போ தான் it caught my attention. Why am I feeling this way? What is going on with me? அப்போ spirituality, India is a very spiritual country. நிறைய பேருக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இன்னும் பிலீஃப் இருக்குது. நான் வந்து நம்பாத ஒரு விஷயம் வந்து பில்லி சூன்யம்.
அந்த விஷயத்த வந்து நான் நம்பினதே கிடையாது. பட் நல்லதுன்னு ஒரு விஷயம் இருக்கும்போது, கெட்டதுன்னு ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யும். ஸோ அந்த ஒரு பிலீஃப்ல வந்து பார்க்கும் பொழுது ரெண்டு மூணு ஜோசியக்காரங்க வந்து சொன்னாங்க, யாரோ ஏதோ உங்களுக்கு செய்வினை பண்ணிட்டாங்க. நான் பயங்கரமா சிரிச்சிட்டேன். என்ன ஹாரி பாட்டர் ஸ்டோரிலாம் என்கிட்ட வந்து சொல்றீங்க. So I really thought it's a movie subject அப்படின்னு. அது நிஜம்னு தெரிய ஆரம்பிக்கும் பொழுது தான் ஒரு I always tell my husband, I always tell my children, I always tell my friends, ஒரு ப்ராப்ளமை ப்ராப்ளம்னு அக்செப்ட் பண்ணாதான் நம்ம சொல்யூஷனை தேட ஆரம்பிப்போம். ஒரு ப்ராப்ளம் ப்ராப்ளமே இல்லைன்னா அப்போ சொல்யூஷனுக்கு அவசியமே இல்லையா, அப்படியே இருக்க வேண்டியதான். So I was able to recognise that it was a problem and அதில் எனக்கு கிடைச்ச சொல்யூஷன் தான் ஜீசஸ். ஸோ ஜீசஸ்ங்கிற ஒரு சொல்யூஷன் கிடைச்சோன்னே தான் இதெல்லாமே எனக்கு வந்து சரியாச்சு. ஸோ அந்த பில்லி சூன்யம்ங்கிறது நிஜம், இந்த நெகட்டிவிட்டி, கர்ஸ், ஸ்பெல்ஸ் இதெல்லாம் வந்து நிஜம் அப்படின்னு எனக்கு வந்து அப்போ தான் தெரிய ஆரம்பிச்சது. அப்போ தான் வந்து நிறைய உண்மை வந்து இன்னும் ஆழமாக புரிஞ்சுது. கடவுளுங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம். கடவுள் போட்ட முடிச்சுன்னு சொல்லுவோம், கடவுளுடைய சித்தம் சொல்லுவோம், கடவுள் நிர்ணயிச்சிட்டாரு, கடவுள் டிசைட் பண்ணிட்டாரு சொல்லுவோம். அதெல்லாம் நிஜம்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ கடவுள் டிசைட் பண்ணியிருந்தாரு நான் இன்னும் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு, அதனால நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன். கடவுள் டிசைட் பண்ணியிருந்தாரு நானும் பரத் Divorce பண்ணக்கூடாதுன்னு, அதனால நாங்கள் Divorce பண்ணல. கடவுள் டிசைட் பண்ணியிருந்தாரு எனக்கு இன்னொரு ஒரு குழந்தை பிறக்கணும்னு, அதனால எனக்கு இன்னொரு ஒரு குழந்தை இருக்கு. ஸோ இந்த பயணம் வந்து எப்போ வரைக்கும் தொடரும்னு பார்த்தா கடவுள் டிசைட் பண்ணிக்கிற வரைக்கும் இந்த பயணம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு என்னுடைய கடவுள், என்னுடைய மதம், என்னுடைய மனம் எல்லாமே வந்து மாறிடுச்சு. But I have a solid reason. இது யாரும் வந்து மாற்றலை, யாரும் வந்து பிரச்சாரம் பண்ணலை, யாரும் வந்து எனக்கு கொடுக்கல. நான் தேடி என்னை தேடிட்டு இருக்கிற கடவுளை நான் கண்டுபிடிச்சேன்.
ஏன்னா நீங்க சொன்ன மாரி இப்படி ஒரு மதம் மாறும்போது நெறைய இங்க எல்லாருமே ஒரு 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 ஆச்சரியம் இருந்தது. என்ன என்ன நடந்துச்சுன்ற ஒரு ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் ப பதிலா தான் நான் எதிர்பார்த்தேன்.
அப்சல்யூட்லி. இதுல இதுல வந்து வெக்கப்படுறதுக்கோ பயப்படுறதுக்கோ ஒண்ணுமே இல்லையே. மதம்ங்கிறது மனம் சார்ந்த ஒரு விஷயம்.
உண்ம, உண்ம.
ஸோ அதனால I am pretty bold.
தனிப்பட்ட விருப்பம் தான் அது எல்லாமே.
அப்சல்யூட்லி. யாருமே யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி இவங்கள தான் நீங்க கடவுளா ஏத்துக்கணும்னு சொல்ல முடியாது, கணவனா ஏத்துக்கணும்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே சரிப்பட்டு வராது. ஸோ அதனால I I really love my Jesus now and I'm very happy. I feel very blessed. எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ஒரே தீர்வு வந்து ஜீசஸ் தான் எனக்கு இன்னைக்கு தெரியும். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து இந்த பிரச்சனைக்கு நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துறேன். இல்லைன்னா எனக்கு கடவுளை தெரிஞ்சிருக்காது.
ஸோ கிறிஸ்டியானிட்டி நீங்க இது நீங்க ரியலைஸ் பண்ணி மாறுனதுக்கு அப்புறமாவே இந்த டிப்ரஷன்ல இருந்து கம்ப்ளீட்டா நீங்க வெளிய வந்துட்டீங்க.
Completely I was out.
எவ்வளோ காலம் எடுத்துச்சு உங்களுக்கு இதுலருந்து வெளிய வர்றதுக்கு கேட்கிறேன்?
Completely. ரியலைஸ் பண்றதுக்கு ஒரு ஒன் இயர் ஆச்சு. ஓ, இது வந்து ஒரு சீரியஸான ஒரு ப்ராப்ளமா போயிட்டுருக்கு, ஒரு சூசைடல் டெண்டன்சிலாம் இருக்கு அப்படின்னு எண்ணம் வந்து நான் ஏழு முறை ட்ரையும் பண்ணியிருக்கேன்.
ம். ஸோ அந்த எண்ணம் வந்தது உங்களுக்கு? ஏழு முறை ட்ரை பண்ணீங்களா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டரே நான் வந்து கிடையவே கிடையாது.
அத நீங்க சொன்னீங்களே தற்கொலைக்கா?
அதுதான் எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆனது.
நான் வந்து ஏ சரி வராதா போ அப்படின்னு சொல்லி நான் வந்து தட்டி போட்டு போகிற ஒரு ஆள். அம்மா அப்பா கிட்ட கேட்காம நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஸோ அவங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயும் இருந்தது. பரத்தோட சப்போர்ட் இருந்தது, இன்லாஸோட சப்போர்ட் இருந்தது. இது மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அவசியமே இல்லை எனக்கு ஆக்சுவலி. அப்படியும் நான் இதை ட்ரை பண்ணும்பொழுது தான் நான் உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சேன், இது என்ன இது சம்மந்தமே இல்லையே, நான் எதுக்கு இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு நான் வந்து யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது தான், ஓ ஒருவேளை பில்லி சூன்யம் இருக்கலாமோ அப்படின்னு எனக்கு வந்து அந்த தாட் வந்து அந்த ப்ராப்ளமை ரெக்கக்னைஸ் பண்ணி சொல்யூஷனை தேடி தான் எனக்கு வந்து ஜீசஸ் கிடைச்சாரு.
ம்ஹ்ம்.
So I completely came out of it, completely came out of it. இன்னைக்கு வந்து ஒரு எனக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கையை வந்து நான் வந்து அனுபவிச்சுட்ருக்கேன். ஒரு சந்தோஷமா அனுபவிச்சுட்ருக்கேன், ஒரு ஆசீர்வாதமாக அனுபவிச்சுட்ருக்கேன். So I I really I'm very thankful and grateful to God, to Jesus.
வெற்றி, தோல்வின்றது எல்லாருக்குமே இருக்கும் பொதுவா. பட் சினிமான்னு வரும்போது இந்த இந்த ஹிட், ஃப்ளாப்பு படங்கள் பொறுத்தவரைக்கும் இருக்கும் இல்லையா? ஒரு ஆக்டர்ஸ்க்கு பொதுவா வர கேள்வி தான். அவங்கள பார்த்து கேட்கிறது தான். ஸோ நீங்க எப்படி அத ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? இந்த வெற்றி வரும்போது எப்படி எடுத்துப்பீங்க? அந்த படம் சரியா போகலன்னா எப்படி எடுத்துப்பீங்க?
வெற்றிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. ஒரு ஃபிலிமில் எத்தனை பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர்கிட்ட இன்வால்வ்மெண்ட் இருக்கும். ஆனால் வந்து அவங்க தெரியிற ஆளுங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் இருபது பேர் தான் தெரிவாங்க. ஸோ அந்த இருபது பேரினுடைய தோள்களில் முக்கியமாக hero, heroine, director, producer, music director, இவங்க தோள்களில் தான் வந்து அந்த மூவி வந்து ட்ராவல் ஆகும். கேமராமேன் அந்த மாதிரி. ஒரு படம் வந்து எடுக்கும்போது நல்லாவே வராது. அது எடிட்டிங் டேபிளில் போயிட்டு ஒரு மேஜிக்கலாக ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். A movie is remade in editing டேபிள்னு சொல்லுவாங்க. அப்போ எடிட்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். ஆக வெற்றிங்கிறது ஒருத்தர் மேலே மட்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. அது அப்போவே எனக்கு வந்து கொஞ்சம் புரிஞ்சுது. ஆனால் அதே மாதிரி தோல்வியும் வந்து ஒருத்தங்கனால மட்டும் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. ஆனால் கதை நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொல்லும்போது சூப்பராக இருக்கும். அதை எடுத்து படமாக வந்து பிக்சரைசேஷன் பண்ணி போகும்போது பார்த்தா வேற கதையாக இருக்கும் அது. ஸோ அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும். ஸோ அந்த மாதிரி நல்லா இல்லை கதை அப்படின்னா அது கண்டிப்பாக அது வந்து சரியாக போகாது. அந்த டைமில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ கேட்கும்போது இவ்வளோ நல்லா இருந்ததே அந்த ஸ்டோரி, இது என்ன படம் பார்க்கும்போது சொன்ன சப்ஜெக்ட்டுக்கும் எடுத்ததுக்கும் வந்து சம்மந்தமே இல்லையே அப்படின்னெல்லாம் நான் வந்து யோசிச்சிருக்கேன்.
ம், ம், ம்.
பட் ஆஃப்டர் அ வைல் நம்ம வந்து we'll get used to it, we'll get used to it.
okay.
சரி இது ஒழுங்காக போகல, இப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நடந்து போன விஷயத்தை எப்பயுமே வந்து நம்ம மாற்ற முடியாது. அப்போ இனி நடக்க இருக்கிற விஷயத்துல தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணோம். அதுதான் வந்து லைஃபோட ஒரு பாசிட்டிவான ஒரு மந்த்ரா அப்படின்னு சொல்லலாம். That's what I used to do. சரி இது சரியா போகல, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, இதை இப்போ போய் நான் மாற்ற முடியாது. நெக்ஸ்ட் டைம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த ஸ்டோரி கேட்கும்போது நம்ம வந்து கேர்ஃபுல்லாக ஒத்துக்கணும் அப்படின்னு தான் வந்து நான் நினைப்பேன்.
That's it. அதில் வந்து ஒரு பெரிய ஒரு மூட் அவுட் ஆகி உட்கார்ந்ததெல்லாம் நான் கிடையவே கிடையாது.
ஓகே.
ஹீரோயினை பெருசாக பாதிச்சதும் கிடையாது இல்லையா? வெற்றி தோல்விகள் வந்து பாதிக்கிறது ஹீரோவை, டைரக்டரை, அவங்கள தான் வந்து ரொம்ப பாதிக்கும். ஒரு ஹீரோயினுக்கு நம்மளோட கல்ச்சரே மேல் டாமினேட்டட் கல்ச்சர்.
அது மேல் டாமினேஷன் இன்னும் இருக்கா?
உலகத்தில் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மேல் டாமினேஷன் தான் இருக்குது. அதை வந்து இப்போ நம்மளால மாற்ற முடியாது. நம்ம இவ்வளோ பேசுகிறோம், அமெரிக்காங்கிறது வந்து ரொம்ப டெவலப்டு கண்ட்ரின்னு சொல்கிறோம். இன்னும் ஒரு உமன் பிரசிடென்ட் கூட அங்கே வரலையே. நிற்கிற உமன் பிரசிடென்ட் எல்லாரையுமே வந்து அசால்ட்டாக தூக்கி சாப்பிட்டு only men are coming.
ம். காலி பண்ணிடுறானுங்க. ஆமா.
So அது கல்ச்சரோட அந்த ஒரு ஒரு விஷயம். அதை வந்து இப்போ மாற்றலாம் முடியாது. நம்மளும் அதோட ட்ராவல் பண்ணலாம். சம்டைம்ஸ் நம்மளும் ஷோல்டர் டு ஷோல்டர் நிற்கலாம் ஒரு ரோலில், ஒரு கேரக்டரில், ஒரு சொசைட்டியில். ஸோ மாற்ற முடியாத விஷயங்களை பற்றி நான் என்றைக்குமே ரொம்ப கவலைப்பட்டதே கிடையாது. It's time waste, emotion waste. எனக்கு அந்த கண்ட்ரோல் இருந்ததுன்னா வேணா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். So yes, it is male dominated. Is it good, bad? Am I feeling happy about it? I don't have any feelings towards it. That's how it's been. I think that's how it's going to be. I love music.
படங்கள் பார்ப்பீங்களா?
ஆ
படங்கள், தமிழ் படங்கள்லாம் பார்ப்பீங்களா? இப்ப வர
ரொம்ப ரேரு. நான் வந்து எப்பயுமே படங்கள் பார்க்கறது ரேர். இதுக்கு முன்னாடி கூட ஆக்ட்ரஸாக இருக்கும்போதும், ஸ்கூல் படிக்கும் பொழுதும்.
ஆ அது அப்ப சொன்னீங்க.
ம்.
இப்ப இல்ல, ரீசென்ட் டைம்ஸ்ல கேட்கிறேன். ஃபாலோ பண்றீங்களா தமிழ் சினிமாவ?
இல்லை, நடுவில் வந்து நிறைய நான் இங்கிலீஷ் மூவிஸ் பார்த்துட்டு இருந்தேன். And I have learnt script writing, screenplay எல்லாமே அங்கே காலேஜில் ஜாயின் பண்ணி. ஸோ ஐயோ, நான் இவ்வளோ வருஷம் நடிச்சிருக்கேன், என்னுடைய ட்ரேடில் வந்து நான் ஒன்றும் கற்றுக்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்லி I learnt screenplay and script writing, production and everything. அது வந்து நான் சும்மா கற்றுக்கிட்டது, எனக்கு ஏதாவது தெரியணும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டது. பட் மூவிஸ் பார்க்குற பழக்கமே எனக்கு இல்லை.
ம்ஹ்ம்.
அதுக்கு பதிலாக வந்து ஒரு புக்கு படிக்கலாமே, அந்த மாதிரி தான் வந்து மூவிஸ் பார்க்கும்போது I am வாட்சிங் another person's intelligence. How do I develop my own? So அந்த மாதிரி எனக்கு தாட் போயிடும். So but I hardly get time. ஸ்கூலிங்லாம் இருக்குல்ல பையனோடது, I hardly get time.
Okay. இப்ப இருக்கிற நடிகர்களோட யாரோடது நீங்க சொன்னீங்க. <tsk> இப்ப நான் ஆல்வேஸ் நான் என்னைக்குமே வந்து நடிக்கக்கூடாதுன்னு நெனச்சதே கிடையாதுன்னு சொன்னீங்க. திருப்பியும் வந்து படம் படங்கள் பண்ணணும். அதுக்கான சப்ஜெக்ட்ஸ் கிடைச்சா பண்ணுவேன்னு சொன்னீங்க இல்லையா? எந்த நடிகர், நடிகையோட நடிக்கணும்னு உங்களுக்கு தோணுது?
ஒரு நல்ல டைரக்டர், நல்ல ஒரு combination of actors and actresses. படம் ஆரம்பிச்சா முடிப்பாங்கன்னு தெரியணும், முடிச்சா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியணும். அவ்வளோதான் இம்பார்ட்டன்ட்.
கதை கே கேட்டுட்டு இருக்கீங்களா?
ஒரு நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ I heard a very interesting story.
அதாவது ஏதாவது?
I don't know if I can say the full story. ஒரு ஒரு யங் குழந்தைக்கு ஒரு அம்மா, அந்த பையன் வளர்ற வரைக்கும் ஒரு role, and this woman knows martial arts.
ம்ஹ்ஹ்ம். Okay.
அந்த மாதிரி ஒரு ரோல் நான் வந்து கேட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. But sadly they never started the shoot. நான் ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன் அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அந்த ஒரு ஃபேஸ்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஃபேஸ் வேற டிஸ்ஃபிகர்ட் ஆகி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தமிழ்ல.
தமிழ்ல சொல்றீங்களா? இல்ல தமிழ்ல தான். ஓகே.
ஒரு அழகையும் பேஸ் பண்ணாத ஒரு கேரக்டர், ஒரு திறமையை மட்டுமே பேஸ் பண்ற ஒரு கேரக்டர் கிடைச்சது. I was extremely excited, but it didn't take off. So I thought தெரியல, கடவுளுடைய சித்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டேன். ஸோ எல்லார் கூடயும் ஆக்ட் பண்ணுவேன். இவங்க கூட அவங்க கூட அப்படியெல்லாம் எனக்கு எனக்கு ரோல் வந்து கரெக்டாக இருக்கணும்.
ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது.
நான் சொன்ன மாதிரி படம் ஆரம்பிச்சா முடிப்பாங்கன்னு தெரியணும், முடிச்சா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியணும். That's about it.
இந்த தடவ வந்திருக்கீங்க அகைன் அ இந்தியால இருக்கீங்க. இப்ப ஏதாவது ஐடியாஸ் இருக்கா அப்படி கதைகள்?
Absolutely. I I am really interested to work in good movies. அது வந்து ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
நிக்காது. ஆமா.
நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தானே. இண்டஸ்ட்ரியில எனக்கு இது வரைக்கும் கடவுளுடைய கிருபையில எனக்கு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு நிறைய ரெஸ்பெக்ட் இருக்கு என் இண்டஸ்ட்ரி மேலே, என் இண்டஸ்ட்ரி பீப்புள் மேலே நிறைய ரெஸ்பெக்ட் இருக்கு. இண்டஸ்ட்ரிக்குள்ள நான் பார்த்த நல்ல மனிதர்கள் இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியில பார்த்ததுக்கும் அதிகமானவர்கள். So I have got great experience and great love for my people, my fraternity and my industry. So டெஃபினட்டாக நடிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. கடவுளுக்கு சித்தமாக இருந்தால் நடிப்பேன்.
நைன்டீஸ்ல வந்து ஹீரோயின்ஸ்க்கு வந்து அந்த மாரி ஒரு ஒரு ஸ்டாம்ப் இருந்தது. அதாவது வந்து இவங்கன்னா இந்த மாரி தான் சொன்னீங்க. ரொம்ப ஸ்டீரியோடைப் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. இப்ப இருக்கிற நடிகைகள் அண்ட் என்ன மாரி எந்த அளவுக்கு நீங்க பார்க்குறீங்க? ஒரு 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 மாறுதல கூட சொல்லலாம். இல்ல எப்படி இருக்கு? ஹீரோயின்ஸ்க்கு வர கேரக்டர்ஸ் ஆகட்டும், இல்ல எப்படி ஹீரோயின்ஸ் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க?
ரெண்டு விதமாகவும் இருக்காங்க. சாய் பல்லவி மாதிரி வந்து நான் மேக்கப்பே போட மாட்டேன் because I want other women to gain confidence அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து தூங்கும்போது கூட மேக்கப்பில் தான் தூங்குவேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நிறைய ரேஞ்சில் நிறைய ஜான்ரால வந்து ஆக்டர்ஸும் இருக்காங்க, ஆக்ட்ரஸஸும் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்க. நானும் அதை நான் ஃபாலோ பண்ணல because I was very young. As I said, இப்போ தெரிகிற அந்த ப்ரொஃபஷனலிசம், இப்போ எனக்கு இருக்கிற அந்த ப்ரொஃபஷன் மேலே இருக்கிற அந்த ஆசை, அந்த பிடித்தம் வந்து ஆரம்ப காலத்தில் எனக்கு இல்லை.
அந்த பக்குவம் வந்து ஆ. ஓகே.
I was a kid, I was just a child. So அந்த ரோல்ஸுக்கு வந்து டைம் எடுத்து எப்படி பண்ணலாம், ஏதா பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்ட், ஒரு ப்ராக்டிஸ், ஒரு ரிஹர்சல், டயலாக்ஸை முன்னாடியே வர வச்சு கேட்கறது, டைமுக்கு போகிறது, இந்த ரோலுக்கு இந்த ட்ரெஸ் தான் சூட் ஆகும் அப்படின்னு அந்த ரோலுக்கு தகுந்த மாதிரி நடித்து ட்ரெஸ் பண்ணி பேசி டப்பிங் பண்ணி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து அவங்க இன்கல்கேட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நிறைய வந்து லுக்ஸ் மேலே தான் இப்போ போயிட்டுருக்காங்கல்ல. அம்மா ரோல் பண்ணுறவங்க கூட வந்து அப்படியே சாரி அழகா பட்டையெல்லாம் வச்சு இட்லி தான் அவங்க பண்ண போகிறாங்க, பட் அப்படியே சாரி ப்ளீட்ஸ் எல்லாம் வச்சு அப்படியே லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு, ஸோ அந்த ஒரு ரொம்ப நேச்சுரலாக இருந்தாலும் அது படமாக இருக்காது.
அதுக்காக ரொம்ப ஆர்டிஃபிஷியலாகவும் இருக்க வேண்டாம்ல. ஸோ அதனால இது இதுவும் ஒரு ப்ரொஃபஷன் தான். இதுக்கும் அந்த சின்சியாரிட்டி தேவை. இதுல வந்து ப ஒரு படம் நல்லா பண்ணா பணம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். Your trajectory in your finance will grow much faster than other professions.
ம், ம்.
பணம்ங்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு துறை. ஆனா இதுவும் வேலை தான். அதுக்குண்டான மதிப்பை வந்து நம்ம கொடுக்கும் பொழுது கடவுள் அதற்கான வேலையை நமக்கு வந்து இன்னும் அதிகமாக கொடுப்பாருங்கிறது என்னோட ஒரு நம்பிக்கை.
பியூட்டிஃபுல்லான ஜர்னி இது. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பர்சனலாவே வந்து உங்கள இந்த மாரி சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு.
Praise God.
நெறைய விஷயங்கள் பத்தி பேசுனீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you so much and all the best.
Thank you.
Thanks. Thank you so much.